கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷனுக்கு வந்து நம்ம வெளிப்பாடுகள் 6:12லிருந்து 17 வரைக்கும் உள்ள வசனங்களை படிக்கலாம். அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன். இதோ, பூமி மிகவும் அதிர்ந்தது. சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது. சந்திரன் இரத்தம் போலாயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் பொழுது அதன் காய்கள் உதிருகிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போல் விலகி போயிற்று. மலைகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. இந்த வசனங்களில் வந்து இயற்கை ரொம்பவும் பாதிக்கப்படுறத பார்க்குறோம். ஸோ இது வந்து உலகத்தினுடைய முடிவை குறித்து எழுதப்பட்ட வசனங்கள். உலகத்தினுடைய முடிவு வந்து இயற்கையின் பாதிப்பின் நிமித்தமாக மாத்திரம் வரல. ஏன்னா மிச்சமுள்ள வசனங்களை படிக்கும் பொழுது அந்த உலகத்தினுடைய முடிவு எப்படி வருது அப்படின்றத யோவான் எழுதுறதை நம்ம பார்க்கலாம். ஸோ 15வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளிந்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள். ஸோ இந்த இடத்துல பூமி முடிவு எப்படி வருதுன்னா, இயேசு கிறிஸ்து நீதியுள்ள நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு ராஜாவாக வருகிறார். ஸோ இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவ அவருடைய தோற்றத்தை யோவான் எப்படி வெளிப்படுத்துகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குட்டியானவருடைய கோபாக்கினை அப்படின்றத. ஸோ ஆட்டுக்குட்டியானவர் வந்து முன்னாடி பக்கத்தில் படிக்கும் பொழுது நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். ஸோ பழைய படங்கள் அல்லது ஹாலிவுட் மூவிஸ்லலாம் காமிப்பாங்க, ஒரு இயற்கையினுடைய சீற்றத்தினால வந்து உலகம் அழிய போகிறது மாதிரியும், அதில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ வந்து உலகம் அழியறதுக்கு ஒரு 2-3 செகண்டுக்கு முன்னாடி அந்த அழிவை நிப்பாட்டுற மாதிரி காமிப்பாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து யாருமே நிப்பாட்டாத முடியாத அளவுக்கு இந்த அழிவு வருது. இந்த அழிவு வந்து இயற்கை சீற்றத்தினால வரல, பட் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபாக்கினியின் நிமித்தமாக வருகிறது. ஸோ இதில் கடைசியாக ஒரு கேள்வி இருக்குது. ஆட்டுக்குட்டியானவருடைய கோபாக்கினியின் மகாநாள் வந்து விட்டது, யார் நிலை நிற்கக்கூடும்? யார் நிலை நிற்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ஆட்டுக்குட்டியானவர் நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் ரத்தத்தை சிந்து மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஸோ எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகராக விசுவாசிக்கிறானோ அவன் இந்த கோபாக்கினையிலிருந்து தப்பிக்கக்கூடும். ஸோ இது இன்னைக்குடைய devotion. Hope this blesses you. Thank you.